Hi hello viewers, welcome back to our channel. நான் உங்கள் பிகே வந்தாச்சு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அண்ணா இருக்கார் இல்லையா, எந்த அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிறைய அண்ணாக்கள் வந்துட்டு இன்னைக்கு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியில் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட இமேஜினரியில் ஒரு அண்ணா அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும். பட் தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு அண்ணா தான், அது அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அவர் வெறும் 20 மாசங்களுக்கு மேலதான் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அப்படின்றத நடத்தியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவருடைய உடல்நிலை காரணமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் இல்லாமலே போயிட்டாரு அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்தாலும் கூட அதுக்கப்புறமா பரம்பரை பரம்பரையா ஆட்சி நடத்தக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 10 வருஷங்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்தணும்னு சொல்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரா இருந்தாலும், இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா எதிரிகள் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அண்ணாவினுடைய அரசியல் பயணம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பயணமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பராசக்தி திரைப்படம் இருக்கு இல்லையா, பராசக்தி திரைப்படம் வந்ததுக்கு அப்புறமா அப்படி என்னதான்டா சம்பவம் செஞ்சிருக்காரு அவர் வந்துட்டு அவருடைய கேரக்டர்ல வந்துட்டு சேத்தன் இருக்கார் இல்லையா, அவர் தான் நடிச்சிருக்காப்புல. இவ்வளோ வந்துட்டு ஒரு யூனிக்கான கேரக்டர், அதை தாண்டி வந்துட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஆளா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அண்ணா இருக்கார் இல்லையா, தமிழக அரசியல் களத்துல ஒரு விவாத பொருளா மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யார் தான் இந்த அண்ணா, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய அரசியல் பயணம் அப்படின்றது என்ன, அவர் தமிழ்நாட்டில் செஞ்ச சம்பவங்கள் அப்படின்றதெல்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இனி வரக்கூடிய நாட்களை நம்ம ஒரு சீரீஸ் மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ welcome back to அண்ணாவும் அரசியலும் பார்ட் 1 அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பார்ட் 1ல வந்துட்டு நம்ம பேச போகிற விஷயங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா அண்ணாவினுடைய அரசியல் கால ஆரம்ப வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணாவினுடைய அரசியல் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1935ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 1935ல தான் வந்துட்டு முத முதல்ல திருப்பூர்ல நடக்கக்கூடிய செங்குந்தர் இளைஞர் மாநாட்டில் பெரியாரை பார்க்குறாரு அண்ணா. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பெரியார் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக தான் வந்துட்டு பார்த்தோம்னா பெரியாரோட ஏற்பட்ட அந்த கருத்து மோதல் காரணமாக தான் வந்துட்டு திகால இருந்து விலகி திமுகன்ற கட்சியை உருவாக்கி இருந்தாரு அண்ணா. ஸோ அப்படி வந்துட்டு அவருடைய அரசியல் குருவா, அதை தாண்டி வந்துட்டு அரசியலுடைய பட்டறை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, பெரியாருடைய பட்டறையில இருந்தவர் தான் அண்ணா அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1935ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணாவை பெரியார் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்துட்டு நீ எம்ஏ படிச்சிருக்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்கியா, வேலை தேடிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் கிட்ட சொல்றாப்புல. அந்த ஒரு பதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெரியார் இருக்கார் இல்லையா, அவரை இம்ப்ரெஸ் பண்ணிருது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பெரியாரோடைய சேர்ந்து அரசியல் பயணங்கள், அதை தாண்டி வந்துட்டு பெரியாரினுடைய பத்திரிகைகள்ல வந்துட்டு பார்த்தோம்னா அண்ணாவுடைய எழுத்துக்கள் அப்படின்றது ரொம்ப பிரபலமாகுது. ஸோ அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அரசியலை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, எளிய மக்களுக்கும் புரிகிற மாதிரி பேசுறது, அதை தாண்டி பத்திரிகைகளில் தொடர்ந்து பொதுமக்களை கவர்ற மாதிரி எழுதுறது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நீதி கட்சி வட்டாரத்தில் அண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பேர் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய தொடர்ச்சியா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னை மாநகராட்சி உறுப்பினருக்கான தேர்தல் இருக்கு இல்லையா, அதுல பெத்தநாயக்கன் பேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் அண்ணாக்கு கிடைக்குது. அன்னைக்கு நீதி கட்சியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கழுத்துல செயின், கையில மோதிரம் இதெல்லாம் போட்டு செல்வந்தர்களா இருந்த பலருமே உயரத்திலையும் குள்ளமான ஒருத்தர், அதை தாண்டி ரொம்பவே எளிமையான சட்டை, ரொம்பவே வந்துட்டு எளிமையான மனுஷர் அப்படின்ற மாதிரி இருந்ததுனால அண்ணா போட்டியிடுறதுக்கு ரொம்ப பெரிய எதிர்ப்பு அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. பட் அப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செட்டிநாட்டு இளவரசராக இருந்த MA Muthiah Chettiar அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாவினுடைய அந்த அறிவு இருக்கு இல்லையா, அறிவை வந்துட்டு நீங்க குறைச்சு மதிப்பிடக்கூடாது, நீங்க அவர்கிட்ட பணம் இல்லை அப்படின்றதுக்காக அவர் போட்டி போடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு என்னுடைய பணத்தை தரேன், என்னுடைய சொத்துல ஒரு சரிபாதி அண்ணாக்கு எழுதி வைக்கிறேன், அதுக்கப்புறமா அண்ணா வந்துட்டு இந்த எலெக்ஷன்ல போட்டியிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாக்கு ஆதரவா நிற்கிறாரு. அதனால மற்ற யாருமே பேச முடியல. இருந்தாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவிக்கான்னு சொல்லக்கூடிய திருவி கல்யாண சுந்தரம், ராஜாஜி, சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா அண்ணாக்கு அகைன்ஸ்டா பிரச்சாரம் அப்படின்றது பண்றாங்க. சென்னை மாகாணம் இருக்கு இல்லையா, சென்னை மாநகராட்சியினுடைய உறுப்பினர் அந்த ஒரு எலெக்ஷன்ல அண்ணா முத முதல்ல தோக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அண்ணாவுடைய அரசியல் வாழ்க்கை தோல்வியிலிருந்து ஆரம்பிச்ச ஒரு வாழ்க்கை தான். இருந்தாலும் அண்ணா வந்துட்டு பெருசா அதை கண்டுக்கல. சரி ஓகே பரவாயில்ல, இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தொடர்ந்து வந்துட்டு வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி தொடர்ந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பெரியார் இருக்கார் இல்லையா, பெரியாருக்கும் அண்ணாக்கும் நடுவுலயே ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்றது நடக்குது. ஸோ இந்த இடம் தான் ரொம்ப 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 ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த பெரியார்கிட்ட பொது வாழ்க்கையில ஈடுபட விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய பற்றைக்குள்ள அண்ணா வந்தாரோ அதே பெரியார்னாலதான் வந்துட்டு பார்த்தோம்னா சென்னையினுடைய மாநகராட்சி உறுப்பினர் தேர்தலையும் போட்டி போடுறாரு. அதுக்கப்புறமா பெரியார் இருக்கார் இல்லையா, பெரியாருடைய ஒரு மோதல் அப்படின்றது வருது. அந்த மோதலுக்கு அப்புறமா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 16 பேரோட வெளியே வராரு. ஸோ Karunanidhi இருக்கார் இல்லையா, Karunanidhi, அன்பழகன் இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 16 பேரோட வெளியே வந்து 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னை ராயபுரத்தில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்கா அப்படின்ற இடத்துல தான் திமுக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்குறாரு அண்ணா அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு மேல வந்துட்டு பார்த்தோம்னா தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் வலிமை மிக்க கட்சியா இப்பயும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியா இருக்கிற திமுகவை அண்ணா தொடங்கின இடம் அதுதான். ஸோ அந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா அண்ணா இருக்கார் இல்லையா, அவர் மேல வலிமையான விமர்சனங்கள் அப்படின்றதெல்லாம் முன்வைக்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஜெயிக்கிற கட்சி கிடையாது, இது வந்துட்டு ஒரு கிளர்ச்சி குழு மாதிரி, இதெல்லாம் வந்துட்டு நம்ம பெருசாக கண்டுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு 49 அண்ணா கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்றாங்க.
ஆனால் 57ல் வந்துட்டு ஒரு எலெக்ஷன் வருது. அது வரைக்கும் வந்துட்டு பார்த்தோன்னா கட்சியை பலப்படுத்துகிறேன், அதை தாண்டி பிரச்சாரங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணா முழுக்க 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 வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. 1957 எலெக்ஷன் அண்ணாவுடைய லைஃப்பில் மாற்றி போட்ட ஒரு எலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வரைக்கும் வந்துட்டு திமுக இருக்கு இல்லையா, திமுக வந்துட்டு ஒரு கிளர்ச்சி குழு, திமுகவால் ஜெயிக்கவே முடியாது, திமுகலாம் சும்மா விமர்சனம் பண்ணுறதுக்கு தான் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த திமுக பார்த்தோன்னா 54ல் 15 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1954ல் என்னதான் வந்துட்டு காங்கிரஸ் தான் பெரிய அளவில் வின் பண்ணியிருந்தாலும் கூட திமுகவினுடைய வெற்றி அப்படின்றது இருக்கு இல்லையா, அது காங்கிரஸ்க்கு ஒரு ரொம்ப பெரிய உறுத்தலை கொடுத்த ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அண்ணா இருக்கார் இல்லையா, காஞ்சிபுரத்தில் போட்டி போட்டு முதல் முறையாக வின் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றம் நாடாளுமன்றம்னு சொல்லி 2 இடங்கள்லையும் அண்ணாதுரை தலைமையிலான திமுக அடியெடுத்து வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முதல் தேர்தலை தோல்வியோட ஆரம்பிச்ச அண்ணா அதுக்கப்புறமா சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறாரு. இதுக்கப்புறமா நடந்த சம்பவங்கள் தான் ரொம்ப ஃபயரா இருக்கக்கூடிய சம்பவங்கள். அண்ணா சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, சட்டமன்றத்துக்குள்ள 15 பேரோட நுழைஞ்சவர் அதுக்கப்புறமா எப்படி ஆட்சியவே பிடிச்சாரு, ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறமா அண்ணா செஞ்ச சம்பவங்கள்லாம் என்ன, அந்த சம்பவங்கள் இன்னைய வரைக்கும் பாஜகவாலையும் காங்கிரஸாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாததுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை நம்ம அடுத்த பாட்டில் பேசுவோம். மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அண்ணாவும் அரசியலும் பார்ட் 2ல சந்திக்கலாம். டாடா, பை பை.